P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தீபாவளி சரவெடியாக வெடித்த திரைப்படங்களிலே வெற்றி திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த், இளையதிலகம் பிரபு, சரத்குமார், முரளி திரைப்படங்களை தான் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த திரைப்படம் தான் கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் வீரம் விளைஞ்ச மண்ணு. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு, ரோஜா, மணிவண்ணன் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. கதைகளை கொண்டு வந்து இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என தன்னோட தங்கச்சிக்கு நடக்கிற கொடுமை பிரச்சனையிலேருந்து வில்லன் ராதா ரவி அவங்கள கொல்லணும், அவங்கள இருக்க யாரும் இல்லாமல் தரமட்டமாக ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் துரப்பாண்டி என்ற கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காட்டிலே ஒளிஞ்சிருப்பார். காட்டிலே இருந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து காட்டில் இருக்கிறவரை பிடிக்கணும் அப்படிங்கும்போது தான் தங்கப்பாண்டியை பிடிக்கும் போது தான் அது அவரோட பிள்ளைன்னு தெரியும். ஏன்னா மணிவண்ணன் வளர்ப்புல வந்த பிள்ளை தான் கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் அவரோட பிள்ளை தான் தங்கப்பாண்டியோட துரப்பாண்டியோட பிள்ளை. அவரே பிடிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளையோட முகத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒவ்வொரு இடமா பார்க்காம ஒரே மாதிரி முக சாயலில் கேப்டன் எப்படி இருந்தால் அதே மாதிரி இருக்கும். இதில் இருக்க வாயை கொஞ்சம் மூடிக்கொடி வாழமாட்டேன் என்ற பாடலும் சரி, ரோஜா அவங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் சீனில் கொடுத்துருக்க ஒரு ஒரு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் திரையரங்கில் எண்பது நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. நல்ல ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்ற சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரசிகர்களுக்கு கொண்டாடும் அளவுக்கு வீரமலைஞ்ச மண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தீபாவளி தினத்தன்று சரவடியாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மவுசு கஸ்தூரி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் இயக்கியிருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வேற ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பார். படமும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த டைம்லாம் நூறு நாள் ஓடும். அதோட வசூல்கள் திரையரங்கு கம்மியாக இருந்தாலும் ஒரு திரைப்படம் வந்து ஐம்பது நாள் தாண்டிட்டாலே அந்த திரைப்படத்தோட வசூலை எடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்குது. அந்த திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீரவளைஞ்ச மண்ணு திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தீபாவளி தினத்தன்று ஒரு வெற்றி வாகை சூடியது. அடுத்த திரைப்படமாக சிம்மராசி. இந்த திரைப்படம் ஈயோர் ஈரோடு சவுந்தரராஜன் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் சரத்குமார், குஷ்பு, வினீத் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கதைகளை கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வினீத் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம சரத்குமார் அவர்கள் எடுத்து வளர்த்து பிள்ளையாக இது பண்ணியிருந்தாலும் ஆனந்தராஜ் வில்லத்தனத்தை அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு சொல்லி ஒரு வெறியோட தெரிவார். அந்த சமயத்தில் இவர் என்னடா ஜாதி அப்படிங்கிற ஒரு சீன்லாம் சூப்பராக பேசாது. அந்த ஜாதியாக இருந்தால் உன் கால் இப்போ பட்டுது கீழ் ஜாதிக்காரனை, அந்த காலை பொசிக்கிறிவாடா அப்படின்னு அந்த வெறுப்பில் கொண்டு அப்படியே ஆனந்தராஜ் தீயில பொசுக்கி அதை ஒரு பத்து நாளாக அப்படியே பெட்டில் இருக்க மாதிரி உட்காந்துருப்பார். அதில் காமெடி எல்லாம் கலந்துருக்கும். மணிவண்ணன் சுந்தரராஜனை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் காமெடியாக இருப்பார். இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அது பிளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா கனகாவோட வீட்டுக்காரர், அந்த கனகாவோட பிள்ளை தான் இவர் வளர்த்துருப்பார். அவர் தான் வினித்து. இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு மாட்டு வண்டி மாதிரி அந்த வண்டி இழுப்பார். வண்டி இழுக்கிற வேலையை அவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்து படம் ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு கட்டுமுட்டான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த படத்தில் இருக்க பாடலும் சரி சூப்பராக அமைஞ்சிருக்கும். இன்ட்ரடக்ஷன் சீனில் இருக்கட்டும், நடுவில் இருக்க பாடாக இருக்கட்டும், அதில் கிளைமேக்ஸில் அவர் ஒரு பாடல் ஆடுவார் பார்க்கணும். ஜின்னுக்கு ஜின்னுக்கு தான் என்ற ஒரு பாடலும் பார்த்தீங்கன்னா இன்றும் கிராமப்புற மக்களும் ரசிகர் மத்தியிலும் நல்லா ஒலித்து கொண்டிருக்கும் பாடலாக இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக, தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜ் அவர்கள் அவரை கொன்றுவாங்க. முரட்டுத்தனமான ஃபைட்டு இந்த திரைப்படத்தில் இருக்கும். நிறைய ஃபைட்டுகள் இருந்துட்டாலும் ஃப்ளாஷ்பேக்கில் வர ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஃபைட்டு. சரத்குமார் அவர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபைட் சீனை வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஃபைட் சீன்லையும் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிராமப்புறங்களில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பெற்று, ஏன்னா இவரை பொறுத்த வரைக்குமே அதிக மக்கள் ரசிகர்கள் கொண்டது தென் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக என் உயிர் நீதானே என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் பி ராஜ்குமார் அவர்கள் இயக்கியிருப்பார். தேவா இசையில் இளையதிலகம் பிரபு, தேவயானி, செந்தில் கவுண்டமணி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். அம்பிகாவும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். ஒரு காமெடி கலந்த செந்தில் கவுண்டமணி அவங்களோட காமெடி சொல்ல வேண்டாம். இனிமேல் நீ ஃப்ரெண்ட்ஸ் my friends my ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி அந்த டோரா புஜ்ஜி மண்டையில் நம்ம கவுண்டமணி அவர்கள் நடிச்சிருப்பார். ஆனால் படத்தோட கிளைமேக்ஸ் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பாக கொஞ்சம் சோகம் கலந்த ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பிரபுவோட திரைப்படங்களை மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக தான் இருக்கும். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட திரையரங்கில் ஓரளவு ஒரு ஆவரேஜாக ஓடிய ஒரு திரைப்படமாக தான் கருதப்படும். இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் ஓடி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது நாள் நூறு நாள் இந்த திரைப்படம் திரையரங்கில் ரன்னிங் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கும் பிரபு ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சிறந்த திரைப்படமாக திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் வந்து மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் தாய்மார்களோட ஆதரவோடு ஒரு வெற்றி பெற்ற திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இதில் உள்ள பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். பொதுவாக ஒவ்வொரு திரைப்படங்களுக்கும் ஒரு ஒரு காம்போ இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தது. டைரக்ஷன் பொறுத்தவரைக்கும் எஸ் பி ராஜகுமார் இயக்கியிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு அவர்களோட நடிப்பு வேற மாதிரி இருக்கும். Full and full and court scene அதை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட ஒரே காமெடியாக தான் இருக்கும். ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அந்த படத்தில் ஃபைட் சீன் கிடையாது. கிளைமேக்ஸில் தான் ஒரு ஃபைட்டு. அவரோட ஃபைட்லாம் ஒரு கட்டுமுட்டான ஒரு ஃபைட்டாக பண்ணுவார். ஆள் வந்து ஒரு மொட்டுத்தனமாக இருந்திருந்தாலும் இளையதிலகம் பிரபு அவர்களோட நடிப்பு ஒரு தரமான ஒரு நடிப்பாக இந்த திரைப்படத்திலையும் வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்று ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த திரைப்படங்கள் ஓடலை, அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்லா போயிருக்கு. நல்ல ஒரு சிறந்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு நல்ல வெற்றியாக தான் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக தேசிய சேரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே முரளி, ரம்பா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ரஞ்சித்தும் நடிச்சிருப்பாங்க. இப்போ இருக்க நாட்டு மக்கள்லாம் ஒவ்வொரு திரைப்படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாலும் சரி, திரையரங்கில் இப்போ வந்தாலும் மக்களோட கவனத்துக்கு செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட முதலமைச்சர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பண்ணி அவங்கள கடை அவங்க இங்கேருந்து வேற இடத்துக்கு போய் அவங்க இறந்துட்டான்னு சொல்லி அதில் ஆனந்தராஜ் பண்ணுற சில திருட்டுத்தனங்கள், முளமாரித்தனங்கள், இதில் வர பாடலும் சரி சூப்பராக அமைஞ்சிருக்கும். முரளியோட காம்போல இந்த திரைப்படத்தை இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் அவர் வருவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா முரளி இவங்கெல்லாம் இறந்துருவாங்க. அவரை பாதுகாத்து கொண்டு வராங்க. ஏன்னா அதில் சதி திட்டம் தீட்டி அந்த ஊர் கிராமப்புற மக்களுக்கு லைட்ல இருந்து கரண்ட் வசதிகள் இருந்து கொண்டு வந்து தேசிய கீதம் என்கிற அளவுக்கு சேரன் அவர்கள் தன்னோட குடும்பத்தில் எப்படி நடக்குமோ, தன்னோட ஊர்களில் எப்படி நடக்குமோ ஒரு கதைகளத்தை அப்படியே கிராமப்புற மக்களோட கஷ்ட நஷ்டத்தை அப்படியே எடுத்திருப்பாங்க. ஒரு சூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. திரையரங்கில் நல்லா ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். தேசிய கீதம் திரைப்படம் சரியாக போகணும்னா யாருமே சொல்ல முடியாது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப பார்க்கணும்னு சொல்லணும். ஒரு நாட்டோட நிலவரங்கள், ஒரு நாட்டோட முதலமைச்சர் எப்படி இருக்கணுங்கிற ஒரு கருத்துக்களை கரெக்டான ஒரு கருத்து கணிப்புகளை எடுத்திருப்பாரு சேரன் அவர்களை பொறுத்த வரைக்கும். இளையராஜா இசையில இதுல வர பாடல்களும் சரி, படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டாக அமைந்தது. ரசிகர் மத்தியில திரையரங்கில் எதிர்பார்த்த அளவுக்கு சவும் சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இப்போ இல்லைனா கூட யூடியூப்ல நீங்க போட்டு பாருங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் தேசிய கீதம் ஒரு வெற்றி, சேரனோட வெற்றி தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்த ஒரு சூப்பரான திரைப்படங்களை தான் பார்த்தோம். தரவரிசை பட்டியலில் எந்தெந்த திரைப்படங்கள் என்று எப்படி வசூல் கொடுத்தது, எப்படி வெற்றியை கொடுத்ததுன்னு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சி தீபாவளி தினத்தன்று சரவடியாக வெடிக்கப்பட்ட சூப்பரான திரைப்படங்கள் வரிசைகளை தான் பார்த்தோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு